சீடன் ஒருவன் வேறு இடத்தை நோக்கி பயணம் கிளம்பினான். அந்த மடத்தில் ஏராளமான சீடர்கள் அவனுடன் படித்தவர்கள் இருந்ததால் அவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக பார்த்து பேசி விடை பெற்று வந்தான். இனிமே நாம எப்ப பார்க்க போறோம் என்றனர் சிலர். பரவாயில்லை, இங்கே இருந்து விடுதலை கிடைச்சது என்றனர் வேறு சில சீடர்கள். எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தினர் சிலர். இப்படியாக அவன் ஒவ்வொருவரிடமும் மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருந்தான். அந்த மடத்தில் இல்லாத குருமார்களையும் சீடர்களையும் தான் ரொம்பவும் கேட்டதாகவும் அவர்கள் மீது தான் பெரும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்பதாகவும் அதை அவர்களிடம் தெரிவித்து விடும்படியாகவும் அவன் பலரிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். இப்படியாக காலையிலிருந்து நடுப்பகலும் ஆகிவிட்டது. இன்னும் இவன் கிளம்பவில்லை. இறுதியாக அவன் மடாலயத்தின் தலைமை குருவை பார்த்து அவருடைய ஆசிகளை வாங்கி கொண்டு புறப்பட நினைத்து அதனை குருவின் தலைமை சீடனிடம் தெரிவித்தான். அவன் உள்ளே சென்று குருவிடம் தெரிவித்தான். அவரும் அந்த சீடனை அழைத்து வர சொன்னார். சீடன் அளவற்ற மகிழ்ச்சியோடு குரு இருக்கின்ற இடத்தை நோக்கி விரைந்து சென்றான். அவனுடன் ஏராளமான சீடர்களும் சென்றனர். உள்ளே சென்ற சீடன் குருவை பலமுறை நிலத்தில் விழுந்து பணிந்து வணங்கினான். பிறகு சிறிது தொலைவில் கைகட்டி வாய் பொத்தி அவருடைய வார்த்தைகளுக்காக காத்து நின்றான். குரு அவனை அருகே வர சொல்லி அழைத்தார். அங்கே வந்திருந்த அத்தனை சீடர்களும் அந்த மடத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து செல்லும் சக சீடனுக்கு தங்களுடைய குரு மிகச்சிறந்த பரிசு பொருளை கொடுப்பார் என்ற ஆவலில் பார்த்து கொண்டிருந்தனர். அங்கே வந்த சீடனின் கன்னத்தில் பலாரென்று ஓங்கி ஒரு அறை கொடுத்தார். இதை சிறிதும் எதிர்பார்க்காத சீடன் கண்கள் கலங்கிவிட்டன. அதோடு அவனது கன்னம் கொழுக்கட்டை போல வீங்கியும் விட்டது. சிவந்து எரிந்த கன்னத்தை தடவிக்கொண்டு அழுவதைப் போல நின்றான் அவன். அனைவரும் திகைத்து போய் நின்றனர். பரிசு பொருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கொண்டு வந்த அவர்கள் இப்படி ஒரு பலார் அறை பரிசாக கிடைக்கும் என்பதை கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டனர். கதிகலங்கி போன சீடன் சிறிது நேரத்திற்கு பிறகு தன்னை சுதாரித்து கொண்டு, குருவே, நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக இந்த தண்டனை என்று பணிவான குரலில் கேட்டான். இது தண்டனையும் இல்லை, நீ ஒரு தவறும் செய்யவில்லை. நீண்ட பிரயாணம் போகும் உனக்கு ஞாபகார்த்தமாக எதையாவது கொடுக்க வேண்டும். நான் துறவி, என்னிடம் எதுவும் இல்லை. ஆகவே ஓங்கி ஒரு அறை கொடுத்தேன். அதோடு நீ பல மாதங்கள் கழித்து திரும்பி வரும்போது மிக பெரிய ஞானியாக இருப்பாய். அப்போது உன்னை அடிக்க முடியுமா? அதான் இப்போதே கொடுத்து அனுப்புகிறேன் என்றார் குரு புன்னகையோடு.
இந்த கதையின் மூலம் பல உண்மைகள் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு வேலைக்காக பயணம் தொடங்கிவிட்டால் அதை விட்டு பல சிந்தனைகளில் நேரத்தை வீணாக்கக்கூடாது. அப்படி செய்தால் புறப்பட்ட இடத்திலேயே இருக்க வேண்டியதுதான். மற்றொன்று, அதிர்ச்சியால் ஞான வைத்தியம் பெறுவது ஜென்னில் ஒரு வகை. இப்படி திடீரென்று விழிப்புணர்வு பெற்ற ஜென் குருமார்கள் ஏராளம். அதிர்ச்சியால் பழைய நினைவுகள் வருவதும் சிலருக்கு அதீத ஆற்றல்கள் வருவதும் கூட நடந்திருக்கிறது. மலர் மலர்வது படிப்படியாக நடப்பதல்ல, ஒரு கண நேர நிகழ்ச்சி. நாம் ஞானம் அடைவதும் அப்படித்தான். ஜென் என்பது படிப்படியாக நிகழ்வது அல்ல, அது ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தில் மின்னல் மின்னுவதைப் போல பெறப்படும் ஞான ஒளி. இதுபோல நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் மோட்டிவேஷன் ஸ்டோரிஸை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.